ஜூன் 22ஆம் தேதி madurai யிலே மிகவும் பிரம்மாண்டமான முறையிலே இதுவரை நடைபெறாத வண்ணம் muruga pakthargal manadu மிகவும் எழுச்சியாக சீரோடும் சிறப்போடும் நடைபெற இருக்கிறது. இதுக்காக தினம்தோறும் பொதுமக்கள் அறுபடை வீடுகளும் ஒரே இடத்தில் சங்கமிக்கக்கூடிய காட்சியை கண்டுகளிப்பதற்காக தினந்தோறும் வந்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மக்கள் தொடங்கி தமிழ்நாட்டுடைய ஆளுநர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்கள், சினிமா நட்சத்திரங்கள் ஆகியோர் வந்து சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாளை மறுதினம், அதாவது 22/6/2025 madurai யில் நடைபெறுகின்ற muruga pakthargal manadu, இதில் அனைவரும் கலந்து கொண்டு முருகன் அருளை பெற வேண்டும் என்று உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். முருக பக்தர்கள் ஒன்று கூடும் இடம் மகத்தான ஒரு சக்தியை மக்களுக்கு தரும் அளவிற்கு உங்கள் பிரார்த்தனைகள் இருக்கட்டும் என்று வேண்டி 5 லட்சம் பேர் கந்த சஷ்டி கவசத்தை பாடுறாங்கன்னு சொன்னா எப்படி ஒரு வைப்ரேஷன் உருவாக்குன்னு சொல்றேன். ஒருவர் ஒலிக்கின்ற சப்தத்தை விட பலரும் சேர்ந்து இந்த பாடலை பாடும்போது, கந்த சஷ்டி கவசத்தை பாடும்போது அதோடைய பரவசத்தை அங்கிருந்து நீங்க அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
குமரனுக்கு கொண்டாட்டம். புரியுதா எதுக்கு இந்த பைத்தரன்னு? நம்ம madurai யில வரும் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு பெரிய முருக மாநாடு நடக்க இருக்கு.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கொடும் சூரரை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, முக்கணியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா.